எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்றைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இன்றைக்கி உங்களோட சின்னதாக ஏதாச்சும் ஒரு சேமிப்பு பண்ணியிருக்கிறீங்களா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஆடிப்பெருக்கு. இத்தனை நாள் நீங்கள் சேமிப்பு பண்ணாட்டியும் இன்றைக்கி நீங்கள் சேமிப்பு பண்ணும்போது அது பல மடங்காக பெருகும் அப்படின்ற நம்பிக்கையோட உங்களோட சேமிப்பை தொடங்கும். முதல் ரெண்டு நாளைக்கு என்னோட செலவுகளை நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கடைசியாக என்னோட சேமிப்பு என்ன அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தான் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். முதல் நாள் செலவு வந்து டெய்லியுமேவும் இங்கே பால் வந்து பே பண்ணி தான் வாங்கிட்டு இருக்கிறேன். ஒரு பாக்கெட் வந்து இருபத்தி ஏழு ரூபா. ஸ்நாக்ஸ் நான் காட்டியிருந்தேன் இல்லையா, ஸ்நாக்ஸ் வந்து நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. அடுத்த நாள் வந்து பால் அதே மாதிரி பால் மட்டும்தான் அன்னைக்கான செலவு இருபத்தி ஏழு ரூபா. இன்றைக்கும் ஆகஸ்ட் மூணாம் தேதி இப்போ வரைக்கும் பால் மட்டும் என்னோட செலவாக வந்து ஆயிருக்கு. நீங்களும் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் உங்களோட செலவுகளை வந்து மறக்காமல் நோட் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அப்போ மட்டும்தான் நீங்கள் என்ன செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். என்னோடய பட்ஜெட்டை உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதத்துக்கு என்னோடய பட்ஜெட் அமௌண்ட்டாக நான் முப்பதாயிரம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இதில் தான் என்னோடய எல்லா செலவுகளையும் நான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மே மாதம் வரைக்கும் என்னோடய பட்ஜெட்டை நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஜூன் ஜூலை வந்து ஷேர் பண்ணலை. அப்போ நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும் என்னோடய பட்ஜெட் வந்து எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லி. இப்போ நான் ஏன் முப்பதாயிரம் போடுறேன் அப்படின்னா என்னோடய செலவுகளில் நிறையா வந்து குறைஞ்சிருக்கு. என்னென்ன எனக்கு இல்லாமல் ஆயிருக்கு அப்படின்றதையும் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். இம்பார்ட்டண்டான சில விஷயங்களும் எனக்கு இல்லாமல் போயிருக்கு. ரெண்ட்டு Bangalore க்கு வந்ததுக்கப்புறமா கிடையாது. ஏன்னா கம்பெனி தான் இங்கே வந்து ரெண்ட்டு பே பண்ணுறாங்க எங்களுக்காக. இதுக்காகவும் தான் நாங்கள் Bangalore க்கு ஷிஃப்ட் ஆனதுக்கு மெயினான ரீசன் ரெண்ட்டுக்கான அமௌண்ட் வந்து நம்மளுக்கு குறையும்ல அப்படின்னு சொல்லிட்டு. கரண்ட் பில் வந்து போன மாதம் ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரத்தி நூறுரூபா வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இந்த மாதம் செக் பண்ணி பார்த்துட்டு இதை ரெண்டாயிரரூபா வச்சுக்கலாமா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆக்கணுமா அப்படின்றத அடுத்த மாதம் தான் என்னால் டிசைட் பண்ண முடியும். இப்போதைக்கு நான் வந்து ரெண்டாயிரரூபா கொடுத்துருக்குறேன். இது வந்து ப்ரீ பட்ஜெட். மாத கடைசியில் தான் என்னோடய பட்ஜெட் வந்து எப்படி ஆயிருக்கு அப்படின்றத நான் திரும்பவும் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இத்தனை நாள் வந்து மொபைல், வைஃபை, கேபிள் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே இதாக ஏர்டெலோட பிளாக் பாக்ஸ் தான் எடுத்திருந்தோம். அது வந்து பில்லு மூவாயிரத்தி நூறுரூபாலேருந்து இரநூறுபாக்குள்ளே வரும். ஜிஎஸ்டியே அதுக்கு நானூற்றம்பது ரூபா கிட்ட. இப்போது இங்கே வந்ததுக்கப்புறமா ஒய்ஃபை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். ஏன்னா ஏர்டெல் வந்து இங்கே சரியாக வரல அப்படின்னு சொன்னதுனால இன்னுமே எடுக்கலை. இந்த மாதம் கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்றதுனால அதுக்குமே நான் அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். ஆக்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஃபைக்காக ஆயிரத்தி முந்நூறுரூபா கொடுத்துருக்குறேன். சீட்டு வந்து ஒரு லட்ச ரூபாய் சீட்டு ஏற்கனவே போட்டிருந்தது தான். அந்த ஒரு லட்ச ரூபாய் சீட்டுக்கான அமௌண்ட்டை வந்து இன்னும் ஜனவரி மாதம் வரைக்கும் நான் கட்டணும்.
இது வந்து ஒரு நூறுரூபா இரநூறுபா கம்மியாக தான் இருக்கும், இருக்கட்டும் ரவுண்டாக வந்து ஃபைவ் தௌசண்டாக இருக்கட்டும்னு சொல்லி போட்டாச்சு. அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு வட்டி தான் ஆயிரம் ரூபாய் வந்து மந்த்லி இன்ட்ரெஸ்ட்டாக நான் வந்து பே பண்ணணும். இது வந்து மே மாதம் வரைக்குமேவும் எனக்கு மூணாயிரரூபா இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ரெண்டு லட்ச ரூபா கடனை செட்டில் பண்ணதுனால இப்போது ஆயிரம் ரூபாய் எனக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகிருக்கு. இதில் எனக்கு ரெண்டாயிரரூபா மிச்சம் தான் இருக்குது. ஆனால் நான் மிச்சமான அமௌண்ட் அப்படின்னு சொல்லி எதையுமே பிரிக்கலை, இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுக்க வேண்டியது இருக்குது. அதனால தான் என்னோடய பட்ஜெட் அமௌண்ட்டை நான் கம்மி பண்ணிக்கிட்டு பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை வச்சு அப்படியேவும் நான் செட்டில் பண்ணுற மாதிரி பார்க்குறதுக்கு தான் இதை வந்து நான் டிசைட் பண்ணியிருக்கிறேன். ஃபைனலாக எவ்வளோ அமௌண்ட்டில் நான் வந்து பட்ஜெட் போட்டிருக்கிறேன், பேலன்ஸ் எவ்வளோ அமௌண்ட் வந்து மீதம் இருக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். மகளிர் குழுவில் வந்து நான் மாதம் மாதம் ஆறாயிரரூபா கட்டணும். அதுவுமே இந்த மாதம் கட்டிட்டு அடுத்த மாதம் இந்த மாதத்தோட சேல்ரியில் மிச்சம் பண்ணி அடுத்த மாதம் வந்து செட்டில் பண்ணிடலாம் அப்படின்ற பிளானுமே இருக்குது. அப்படி நான் செட்டில் பண்ணிட்டேன் அப்படின்னா அடுத்த மாதம் பட்ஜெட்டில் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இது எல்லாமேவும் ஃபிக்ஸ்டு கமிட்மெண்ட். இது மாதம் மாதம் நான் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரியான கமிட்மெண்ட். அடுத்தது வேரியபிள். இது இதுக்காகன்னு ஃபிக்ஸ் பண்ணுவோம், ஆனால் இந்த அமௌண்ட்டு தான் ஆகுமா அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. மாற்றி மாற்றி கூட நம்மளுக்கு வந்து செலவாகும். அந்த மாதிரி இருக்கிற என்னென்ன செலவுகள், இதுதான் வீட்டு செலவு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கிராசரி வாங்குறதுலேருந்து வெஜிடபிள், பால், கேஸ், ரைஸு, ஹோட்டலில் ஏதாவது சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமேவும் இந்த வேரியபிள் எக்ஸ்பென்சஸில் தான் வரும். கிராசரிக்காக நான் மூணாயிரரூபா கொடுத்துருக்குறேன். இதுக்கு முன்னாடி வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தான் கொடுப்பேன். இந்த மாதம் நான் மூணாயிரரூபா கொடுத்துருக்குறேன். பார்க்கலாம் எப்படி வந்து இந்த அமௌண்ட்டை எனக்கு யூஸ் ஆகுதா இல்லை அதிகமாகுதா அப்படின்ற எல்லாத்தையும் வச்சு அடுத்த மா மாதம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அமௌண்ட்டு கூட கொடுக்கறதுனால தப்பு கிடையாது. ஏன்னா என்னோடய இன்கம்மை பொறுத்து தான் நான் வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணுறது. மிச்சம் இருந்துச்சுன்னா நான் வந்து சேவிங்ஸில் ஆட் பண்ணிக்குவேன். பத்தாமல் போயிடுச்சு அப்படின்னா நான் வந்து நான் பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டில் இந்த கமிட்மெண்ட்டுக்குன்னு எடுத்து வச்சதுக்கப்புறமா பண்ண நினைக்கும் போது அது பண்ண முடியாமல் போயிடும். அதனால தான் கூட கொஞ்சம் அமௌண்ட் வந்து கொடுத்துருக்குறேன். வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ்க்காக வாரம் ஆயிரரூபான்னு சொல்லி நாலு வாரத்துக்கு நாலாயிரரூபா கொடுத்துருக்குறேன். நான்வெஜ்க்காக ரெண்டாயிரரூபா கொடுத்துருக்குறேன். ஸ்நாக்ஸுக்காக ஆயிரரூபா, ஹோட்டல் ஃபுட்டுக்காக ஆயிரரூபா கொடுத்துருக்குறேன். பெட்ரோலுக்காக ஐநூறுரூபா கொடுத்துருக்குறேன். இது எப்பவும் போல தான். கேஸ்க்காக ஐநூறுரூபா கொடுத்துருக்குறேன். ரைஸ்க்காக அறநூறுபா கொடுத்துருக்குறேன். எப்போவும் நான் வந்து எட்டுலேருந்து பத்து கிலோ அந்த மாதிரி தான் எனக்கு வந்து தேவைப்படும். அதை நான் எப்படி வாங்குறேனோ அதை பொறுத்து நீங்கள் வந்து அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறேன். பாலுக்காக டெய்லி வந்து முப்பது ரூபா அப்படின்ற கணக்கில் முப்பது நாளைக்கு மட்டும் இங்கே அமௌண்ட் கொடுத்துருக்குறேன். விட எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மற்ற செலவுகள் அட்ஜஸ்ட் ஆகும்போது அதிலிருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எக்ஸஸாக இந்த இடத்துல வந்து நான் டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்காக இந்த மாதம் வந்து நான் அமௌண்ட்டு கொடுக்கல. அதனால் என்னோடய சேமிப்பு ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமேவும்.
சேமிப்பு அப்படின்னா இந்த எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுலேருந்து நான் சேமிக்க போகிற பணத்தை வந்து நான் சொல்கிறேன். ஒவ்வொரு நாளுமேவும் என்னோடய சேமிப்பை நான் எவ்வளோ பண்ணுறேன் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸ்க்காக நான் எவ்வளோ அமௌண்ட்டு தர வேண்டியது இருக்குது அப்படின்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா. வேரியபிள் எக்ஸ்பென்சஸ்க்காக பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா. இது ரெண்டையும் சேர்த்தாலேவும் டோட்டலாக முப்பதாயிரரூபா வந்துருச்சு என்னோடய பட்ஜெட்டில். இது போக இந்த மாதம் வேறு சில செலவுகளுமே இருக்குது, அதையுமே நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னென்ன செலவுகள் வந்து இந்த மாதம் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட பட்ஜெட்டை வந்து ரெகுலராக பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். Last one year one and half இயர்ஸாக வந்து நான் பட்ஜெட் மேக் பண்ணி ஒவ்வொரு மாதமும் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நீங்கள் அப்போ இருக்கிற அந்த ஓல்டு பட்ஜெட் எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, எது எனக்கு ஃபிக்ஸ்டாக வந்து நிறைய செலவுகள் வந்து இருந்துச்சு. என்னோடய செலவுகளை நான் வந்து கொண்டு ஒன்றா குறைக்க ஆரம்பித்தேன். இப்போ வந்து எனக்கு கடன் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு நான் ஷேர் பண்ணியிருந்தேன் உங்களுக்கு. எப்படி எந்த கடனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கடனையாகவும் நான் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிட்டே வந்தேன். இன்ட்ரெஸ்ட் எதில் அதிகமாக இருக்குதோ, எதுக்காக நம்ம வட்டி அதிகமாக பே பண்ணுறோமோ, அப்படி அதுக்கப்புறமா மாதம் மாதம் எதுக்கு நம்ம கட்டிக்கிட்டே இருக்கிறோம் இப்படின்னு கேட்டகரி வைஸாக டிவைட் பண்ணிவிட்டு எதுக்கு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னு எல்லா விஷயங்களையும் யோசிச்சு தான் ஒவ்வொரு விஷயங்களையும் நான் வந்து பண்ணிக்கிட்டே வந்தேன். யாருக்கு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், இப்போ ரிலேட்டிவ்ல வாங்கின கடன்னா எந்த கடனுக்கு நம்ம ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், எது செகண்ட் கொடுக்கணும், இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வெயிட் பண்ணுவாங்களா நம்மளுக்கு இப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையுமேவும் யோசிச்சு தான் நான் ஒவ்வொரு விஷயமாவும் நான் பண்ணிக்கிட்டே வந்தேன். அது உங்களுக்கே தெரியும். இன்னும் இது போக எனக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஒன் லேக் வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்ருக்கிறேன்னா அது போக டூ லேக் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது. அப்புறமா என்னோடய ஜுவல்லு தான் இருக்குது. இது எல்லாமேவும் இந்த இயர் லாஸ்ட்டுக்குள்ளே கம்ப்ளீட்டாக ஃபுல்ஃபில் பண்ணும் அப்படின்றது தான் என்னோடய பிளானு. கண்டிப்பாக எப்படி நான் பண்ணுறேனோ அது எல்லாத்தையுமேவும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால் அது வரைக்குமே என்னோடய சேமிப்பு இந்த மாதிரி சின்ன சின்னதாக தான் இருக்கும். ஏன்னா நான் சேமிக்காமல் இருக்கக்கூடாது அப்படின்னு உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிட்டு தானே இருக்கிறேன். எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாக கண்டிப்பாக நம்மளால் சேமிக்க முடியும் அப்படின்றத உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறதுக்காக தான் ஒவ்வொரு வீடியோஸ்லேயுமேவும் இந்த மாதிரிலாம் நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுறதுக்கு முக்கியமான ரீசன். நான் வந்து எந்த பட்ஜெட்டை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். கக்கிபோவை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். ஐம்பது சதவீதம் நம்மளோட செலவுகளுக்காகவும் ஐம்பது சதவீதம் எக்ஸ்பென்சஸ்க்காகவும்னு அந்த கக்கிபோ பட்ஜெட்டை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஆனால் அதை விட அதிகமாகவேவும் நான் வந்து என்னோட கடன் அடைக்கிறதுக்காக நான் சேமிப்பு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். செலவை ரொம்ப கம்மியாக வச்சுக்கிட்டு சேமிப்பை அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்படின்னா தான் நான் வந்து சீக்கிரமாக என்னோட எல்லா பிரச்சனையிலேருந்தும் வெளியில் வர முடியும். கடன் இல்லாத வாழ்க்கை தான் நிம்மதியான வாழ்க்கை அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க. அந்த ஒரு லைஃப் ஸ்டைலில் ரொம்ப ஆசையாக வரவே வரவேற்றுக்கிட்டு இருக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு டெபிட் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒன்றுக்காக நீங்கள் வந்து பணம் சேர்க்குறீங்க அப்படின்னா எந்தெந்த விதத்துலலாம் சேர்க்கணும், எப்படி எப்படியெல்லாம் நம்ம முதலீடு பண்ணி சேர்க்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒவ்வொன்றையும் பிளான் பண்ணி பண்ண ஆரம்பிங்க. அப்போது உங்களுக்கு சக்ஸஸ் மட்டும்தான் கிடைக்கும். சில செலவுகள் வந்து இந்த மாதம் எக்ஸ்ட்ராவாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆதியோட பர்த்டே இந்த மாதம் தான் வருது.
பர்த்டேக்காக என்ன ட்ரெஸ் எடுப்போம், கேக் வாங்குவோம், கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ட்ரெஸ் வந்து நான் ஆல்ரெடி மே மாதமும் எடுத்து வச்சுட்டேன். அந்த ட்ரெஸ் இருக்குது, அதை தான் அவனுக்கு வந்து போட போகிறோம். புதுசாக வந்து எதுவுமே பண்ணுற ஐடியா வந்து இல்லை. ஓகே, அதனால் இப்போது அவன் ரீசெண்டாக வந்து எனக்கு கிஃப்ட்டு வேணும் கிஃப்ட்டு வேணும்னு கேட்குறதுனால கிஃப்ட் ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறோம். ஒரு ஸ்கூட்டர் மாதிரி இருக்குது, அதை வந்து கேட்குறான். அதை அவனால் ஓட்ட முடியுமா அப்படின்றத பார்த்துட்டு, இது வந்து இந்த கார் மாதிரி கிடையாது, நம்ம எங்கேனாலும் ஒரு கால் வச்சுட்டே ஓட்டுவாங்க இல்லையா, நீங்கள் நிறையா இதில் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி கேட்குறான். அது வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ரெண்டாயிரரூபாக்குள்ளே வருது. அதனால தான் நான் வந்து அவன் பர்த்டேக்கான அமௌண்ட்டை வந்து மூணாயிரம் ரூபாயாக கொடுத்துருக்குறேன். அதை நாங்கள் வாங்கினோம் அப்படின்னா இந்த அமௌண்ட்டை வந்து நான் என்னோடய சேமிப்புலேருந்து தான் எடுக்கணும், வேறு ஆப்ஷனுமே கிடையாது. ஸ்மா அம்மாவும் தம்பியும் வர்றாங்க. அப்போ ஸ்மாலாக ஏதாவது அவங்கள வெளியில் கூட்டு போகலாம், ரொம்ப நாள் ஆச்சு அவங்கள வெளியில் கூட்டு போய் அப்படின்றதுனால ஒரு ஃபைவ் தௌசண்ட் அதுக்காக செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஃபைவ் தௌசண்ட் சொல்லியிருக்கிறேன். மைசூர் பேலஸ் போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தாட்டு, அதுக்கான அதுக்கான சான்ஸ் அமைஞ்சிச்சு அப்படின்னா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி. அப்புறமா ஸ்கூலில் வந்து யூனிஃபார்ம் எல்லாம் லாஸ்ட் மந்த் வாங்கியாச்சு. யூனிஃபார்ம் புக்குக்கு மட்டுமேவும் இங்கே இருபதாயிரம் ஆயிடுச்சு. ஷூ வாங்க வேண்டியது இருக்குது ரெண்டு பேருக்குமேவும். ஸ்கூலில் வந்து இப்போது ஸ்டாக் இல்லை, நீங்கள் வெளியில் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக ஒரு ரெண்டாயிரரூபா கொடுத்துருக்குறேன். இது மட்டுமேவும் நம்ம ஓவரால் பார்த்தோம் அப்படின்னா இதில் ஒரு பத்தாயிரரூபா வந்துருச்சு. அப்போது கிட்டத்தட்ட வந்து எனக்கு பாதிக்கு அதிகமாக அப்படின்ற மாதிரி கூட ஆயிருச்சு இப்போது. ஆனால் இந்த செலவெல்லாம் எப்போவுமே வராது, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில செலவுகள் மட்டும்தான் நம்மளுக்கு ஃபிக்ஸ்டு கமிட்மெண்ட் மாதிரி. நாள் உங்களோட செலவுகளை நோட் பண்ணல அப்படின்னாலும் பரவாயில்ல, இப்போ இருந்து உங்களோட செலவுகளை ஃபஸ்ட்டு நோட் பண்ண ஆரம்பிங்க. ஒரு ரெண்டு மாதம் கவனமாக உங்களோட செலவுகளை நோட் பண்ண ஆரம்பிக்கும் போது எங்கே உங்களோட செலவு அதிகமாகுது, எங்கே நீங்கள் கம்மி பண்ணணும் இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. அப்படி ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கான பட்ஜெட்டை நீங்கள் ப்ராப்பராக ரெடி பண்ண முடியும். பட்ஜெட் போட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்காக என்ன சேவிங்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த சேவிங்ஸை இன்வெஸ்ட்மெண்ட்டாக எப்படி நீங்கள் மாற்றிக்கிட்டு இருக்கீங்க இப்படின்னு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ இருந்து உங்களோட செலவுகளை ஒவ்வொரு நாளும் நோட் பண்ணுங்கள். உங்களோட சேமிப்பையும் மறக்காமல் பண்ணுங்கள் எவ்ரிடே. உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் Gurusamyponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் எப்போவுமே மறக்காதீங்க. ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி முதல் நாள் சேமிப்பாக இருபது ரூபா வந்து என்னோடய பிக்கி பேங்கில் ஆட் பண்ணுறேன். கையில் ஃபோனை பிடிச்சிக்கிட்டே பண்ணுறதுனால எங்கே அதோட ஹோல் இருக்குன்னு தெரியாமல் தேடிக்கிட்டு இருந்தேன்னா அதுதான் இங்கேயும் அங்கேயும் போயிட்டு வர மாதிரி இருக்கும் அந்த அமௌண்ட்டு. ரெண்டாவது நாள் சேமிப்பாக நூறுரூபா என்னோடய பிக்கி பேங்கில் வந்து ஆட் பண்ணுறேன். மூணாவது நாள் சேமிப்பாக இன்றைக்கி கோல்டு வந்து வாங்கணும்னு பிளான் பண்ணியிருந்தேன் இல்லையா, என்னால் வந்து ஒரு கிராம் தான் வாங்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கி ஒரு கிராமாவது வாங்கிடணும் அப்படின்னு நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இதுதான் வாங்கணும் அதான் வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் என்றைக்குமே நம்ம வாங்க மாட்டோம். இன்றைக்கி என்னோட இந்த வருஷத்துக்கான முதல் சேமிப்பை நான் தொடங்கணும் அப்படின்றதுனால ஒரு கிராம் நான் வாங்க போகிறேன். பேலன்ஸ் அமௌண்ட்டை அப்படியே என்னோட பிக்கி பேங்கில்.